இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/1/2025 மார்கழி 21 ஜான்வரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஷஷ்டி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் அச்சம், சிம்மம் வெற்றி, கன்னி ஆதரவு, துலாம் தனம், விருச்சிகம் நிம்மதி, தனுசு கவனம், மகரம் உற்சாகம், கும்பம் பிரிவு, மீனம் ஆக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.